ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல இன்னைக்கு கொஞ்சம் கீரை பூவெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் எடுத்தேங்க. அதில் வந்து புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தலை தலைன்னு இருக்குது பாருங்களேன். இன்றைக்கி ஒரு வந்து க கடையில் பண்ணிக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு எடுத்திருக்கேங்க. ஒரு தட்டு நிறையா இருந்துச்சுங்க புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நம்ம மா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம்னாலும் நம்ம புளிச்சக்கீரை சாப்பிட்றது நல்லதுங்க. அடுத்து வந்து ஒரு வெண்டைக்காய் இருந்துச்சுங்க, பச்சை வெண்டை, ஒரு நாலு வந்து சிகப்பு வெண்டை, ஒரு ஏழு பட்டை வெண்டை ஒன்று இருந்துச்சுங்க. ஆனால் வெண்டைக்காய் வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு நாள் விட்டோம்னாக்கா வந்து வெண்டைக்காய்லாம் முத்தி போயிருங்க. அடுத்து வந்து நம்ம ஆல் பைசஸ்ஸுங்க, நம்ம பட்டை இருக்குல்ல, அந்த அந்த அதுதாங்க நமக்கு வந்து பறித்து கொண்டாந்து நம்ம கிச்சனில் வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது நம்ம எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து பூவுங்க. சாமி இன்னைக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமல்ல அன்றைக்கி, அதனால் வந்து பூவு எடுத்துட்டேங்க. கொஞ்சம் அடுக்கு மல்லி, இது அரளிப்பூவு, கொஞ்சம் செம்பருத்தி, கொஞ்சமாக கனகாம்பரம் இருந்துச்சுங்க. இதுதான் என்னையோட அறுவடைங்க. அதில் வந்து அறுவடையில் பார்த்தீங்களா நம்ம புளிச்சக்கீரை தாங்க கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இதாங்க என்னையோட அறுவடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.